கிறிஸ்மஸ் மரங்கள் எப்போதுலேருந்து கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தில் ஒரு முக்கியமான பங்கு வகிச்சுது அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பழக்கம் ஜெர்மன் தேசத்தில் தான் ஆரம்பிச்சுது. போனிபாஸ் அப்படின்ற ஒரு பாதிரியார் மக்கள் ஒரு ஓக் மரத்தை வழிபடுறதை பார்த்து அந்த மரத்தை வெட்டிட்டாராம். அந்த மரத்துல இருந்து ஊசி இலை மரமான இந்த கிறிஸ்மஸ் மரம் வளர்ந்துதான். அது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறிக்குது அப்படின்றதுனால அந்த கிறிஸ்மஸ் மரங்களை கிறிஸ்து பிறப்பின் கொண்டாட்டத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. மார்ட்டின் லூதர் கிங் ஒரு நாள் இரவு பனி பெய்யும் போது வெளியே நடந்து போயிட்டு இருந்தாராம். அப்ப இந்த ஊசி இலை மரங்களை பார்க்கும்போது அதுல படிஞ்சிருந்த பனி வெளிச்சம் பட்டு ரொம்ப அழகா காட்சியளிச்சுதான். அதனால அந்த மரங்களை அவர் கிறிஸ்மஸ் விழாவுக்கு அலங்கரிக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு அதை மெழுகுவர்த்திகளால் அலங்காரம் பண்ணாராம். அது கூட கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தின் முக்கியமான பங்காக இருக்க ஆரம்பிச்சது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றாவது வருஷத்தில் ஹெலினா அப்படின்ற ஒரு இளவரசி அவங்களுடைய திருமணத்துக்கு அப்புறம் இந்த மரத்தை பிரான்ஸுக்கு, பாரிஸ்க்கு கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தின் அடையாளமாக கொண்டு வர்றாங்க. அதுலேருந்து பாரிஸில் இதை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. பிரிட்டிஷ் இளவரசியான விக்டோரியா ஜெர்மன் நாட்டு இளவரசனான ஆல்பர்ட்டை திருமணம் செஞ்சுட்டு வர்றாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஓராவது வருஷம் ஆல்பர்ட் இங்கிலாந்தில் இருந்த அந்த மாளிகையில் கிறிஸ்மஸ் மரத்தை வச்சு கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தை துவங்குறாரு. அந்த கிறிஸ்மஸ் மரத்தை பலவிதமான பொம்மைகளாலையும் அலங்கார விளக்குகளாலையும் பரிசுகளாலையும் அவர் அலங்கரிக்கிறாரு. கிறிஸ்மஸ் மரம் அமெரிக்காவுக்கு போகும்போது அமெரிக்கர்கள் அதை அதிகமாக விரும்பலை. ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழாவது வருஷத்துலேருந்து அவங்க அதை விரும்பி அலங்கார பொருளாக ஏற்றுக்கொள்கிறாங்க. அந்த கிளைகள் இயேசு கிறிஸ்து அறையப்பட்ட சிலுவையை குறிக்குது அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கை. பொதுவாக கிறிஸ்மஸ் மரம் அப்படின்றது ஊசி இலை மரங்களான பைன் ட்ரீ இல்லைன்னா ஃபிர் ட்ரீயை தான் பயன்படுத்துவாங்க. இந்த ஊசி இலை மரங்கள் பொதுவாக குளிர் பிரதேசங்களில் தான் காணப்படும். ஏன்னா பனி மேலே பெய்ததுன்னா அந்த பனி வழுக்கிட்டு போகிறதுக்காக அந்த இலைகள் அப்படி வளருமா. அந்த மாதிரி காடுகள் நம்ம ஊரில் இல்லை. ஆனால் நம்ம இங்கே பொதுவாக பயன்படுத்துறது நம்ம சவுக்கு மரத்தை தான்.